ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் த ஸ்டோலன் லவ் அப்படி இல்லைன்னா டேக் பை ஃபோர்ஸ் அப்படின்ற சைனீஸ் வெப் சீரிஸோடைய எபிசோட் நம்பர் 19 தான் பார்க்க போகிறோம். யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து இப்போ தான் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த சீரீஸோடைய பிளேலிஸ்ட் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்க. அப்போ தான் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நாம் போடக்கூடிய வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும், பார்த்து என்ஜாய் பண்ணலாம். போன எபிசோடு என்ன நடந்துச்சு அப்படின்றத சும்மா சுருக்கமாக பார்த்துட்டு இந்த எபிசோடை கண்டினியூ பண்ணுவோம். போன எபிசோடில் நம்ம சாவை தேடி ஹீரோயின் ஹீரோ எல்லாமே போயிட்டு எப்படியோ கண்டுபிடிச்சி அந்த குகையிலிருந்து நம்ம சாவை மீட்டுட்டு வந்துட்டாங்க. அதோட முடிஞ்சு இந்த கதை. அப்படியே அந்த எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்றதும் தெரிஞ்சுக்கிட்டிங்களா? இப்போ இந்த எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. போன எபிசோடில் நம்ம சாவை கூட்டிகிட்டு வந்துருப்பாங்க இல்லையா, அதே இடத்த தான் காட்டுறாங்க. இப்போ சாவை கூட்டிக்கிட்டு ஹீரோ வந்துட்டுருக்கான். அதாவது சாவையும் ஹீரோனையும் கூட்டிக்கிட்டு வந்துட்டுருக்கா. அப்படியே அவன் இறக்கி விட்டுட்ருக்க அந்த இடத்துக்கு நம்ம ஜூ வந்துடுறா. உனக்கு ஒன்றாகலையே ஒன்றாகலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்க. அது மட்டும் இல்லாமல் நான் டாக்டர் கூப்பிட்டுட்டு வந்திருக்கேன், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினியை வந்து நம்ம ஜூ கூட்டிகிட்டு போகிறான். இப்போதைக்கு அவன் தானே புருஷன், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. என் பிள்ளையையும் என் பொண்டாட்டியும் காப்பாற்றுனதுக்கு நன்றி, வழக்கம் போல் நன்றியை சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்படியே இந்த பக்கம் காட்டுறாங்க. கட் பண்ணி இங்கே பயங்கரமாக ஒரு இடத்த காட்டுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடம் இருக்குது. அதே போல் நீங்கள் அப்படியே கிட்ட வந்து இந்த பக்கம் நம்ம என் பையனை காப்பாற்றுனதுக்கு உங்களுக்காக சின்ன கிஃப்ட் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜூ வந்து சொல்லிகிட்டு இருக்க. அதே மட்டும் இல்லாமல் ஹீரோயினும் வந்திருக்கா. அதாவது எங்கள் ரெண்டு பேரும் நான் உங்களுக்காக ஒரு பார்ட்டி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்க. ஜென்ரல் நம்ம ஹீரோ என்ன சொல்கிறேன்னா, அதெல்லாம் எனக்கு தேவையில்ல, இது என்னுடைய கடமை, அதே போல் இது யானுடைய பையன் அப்படின்ற வச்சு தான் நான் காப்பாற்றினேன், நீங்கள் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஜூவை மூக்கு உடைக்கிறமும் உடைச்சிட்டு நான் கொஞ்சம் தனியாக பேசணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜூக்கிட்ட கேட்க, சரி பேசிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி வைக்கணும். என்ன பண்ணுறது, இவன் தானே ஃபஸ்ட்டு புருஷா, அதனால் அனுப்பிச்சி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி வைக்க, இவன் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்டுட்ருக்க. அவன் நல்லா இருக்கியா ஏது போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. சரி நல்லா தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அதே போல் நான் வந்து அவளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ நம்ம ஹீரோயின் வந்து பார்க்க ஆரம்பிக்கிறா. எதுக்காகனா இப்போ நீ மொத்த தப்பையும் ஒத்துக்க, உன் மேலே இல்லை அப்படின்றத ப்ரூவ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டுருக்க. எல்லா தப்பையும் ஒத்துக்க அப்படின்னு சொல்கிற, அது மட்டும் இல்லாமல் அம்மாவை மாட்டி விட சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இவ கேட்க, அவங்க தான் உன்னை மாட்டி விட்டுருக்காங்க, நல்லா யோசிச்சு பாரு, 7 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே அவங்க தான் வந்து இதை நடத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இன்சிடெண்ட், அதாவது நம்ம ஜென்ரல் எல்லாம் போயிட்டு செத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்களா, அந்த 7 வருஷத்துக்கு முன்னத்தில் இருந்தால் நீ உன்னை வந்து இங்கே சைன் பண்ண வச்சுருக்காங்க. அப்போது நல்லா யோசிச்சுப்பாரு, எதுக்காக, உண்மையான ஓனர் யார் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையான ஓனர் யார், நம்ம மாமியார் தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், உன்னை ஒரு சர்வன்ட் மாதிரி தான் வந்து நடத்தியிருக்காங்க. இப்போது நீ ஒன்றா திங்க் பண்ணி பாரு, நீ மெஜஸ்டி கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லிக்கிட்டு வர அப்படியே கட் பண்ணால் நம்ம பிரின்ஸும் வந்து இங்கே பேசிகிட்டு இருக்காங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அவளை எப்படி உண்மையை ஒத்து வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த கேஸில் எல்லாத்தையும் வந்து இப்போ தெரியும். அது மட்டும் இல்லாமல் நான் யானை வந்து உள்ளே அனுப்பிச்சிருக்கேன், அவளை பேச சொல்லியிருக்கேன் அப்படின்னு. டேய் நீ என்ன முட்டாளடா, அவள் போய் பேசினா அவள் ஒத்துக்குவாளடா அப்படின்ட்டுருக்க. அங்கே பாரு, நான் சாவை வந்து காப்பாற்றி கொடுத்தா அவளுக்கு உதவுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம லேடி லின்னை பார்க்க லேடி சூ வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க மாமியார் வந்திருக்காங்க. வந்தவுடனே ஏம்மா ஏம்மா உங்களுக்காக நான் எவ்வளோ பண்ணிருக்கேன், அது மட்டும் இல்லாமல் இதிலிருந்து என்னை காப்பாற்றுங்க, நீங்கள் தான் வந்து இந்த ஃபேமிலியில் ஹெட்டு, அது மட்டும் இல்லாமல் இதுக்கு ஓனர் அப்படின்றத ஒத்துக்குங்க, சொல்லுங்கள், நான் வந்து சும்மா உங்களுக்கு ஹெல்ப் மட்டும் தான் பண்ணேன், என்னை ஏன் ப்ளேம் பண்ணுறீங்க, அது மட்டும் இல்லாமல் நம்ம என்னுடைய ஃபேமிலிக்கு வந்த அவமானத்தையும் நீங்கள் தான் துடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் இவன் என்ன சொல்கிறேன்னா, கப்பாரு நீயும் உங்கள் அப்பாவும் எனக்கு ஒரு நல்ல சர்வன் மாதிரி தான், நீங்கள் என்ன தான் நல்லா இருந்தாலும் எனக்கு யூஸ்லெஸ் தான், உங்கள் அப்பா ஒரு மண் ஒன்றுத்துக்கு உதவாத ஆள் அப்படின்ற மாதிரி பேசிட்டு அப்படியே வந்து கப்பார் இது உன்னுடைய விதி, ஏன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது, நீ தான் எல்லாத்துக்கும் பர்மிஷன் கொடுத்துருக்க, இப்போ நான் வந்து ப்ளேம் பண்ணணும், நான் ஒன்றா சொல்கிறேன் ஒரே விஷயம், எல்லா பொறுப்பையும் வந்து என்னுடைய பிரதரான உங்கள் அப்பாவை ஏற்றுக்க சொல்லு, நான் உன்னை ரிலீஸ் பண்ண சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ மானிப்புலேட் பண்ண, போங்க போங்க அப்படின்னு நீ வேணா திங்க் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்வி பயங்கரமான பிளானில் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அப்படியே கட் பண்ணால் எங்கள் பக்கம் ஹீரோயின் திரும்ப வந்து பார்க்க, நான் ஒத்துக்கிறேன் ஓகேங்களா, நான் மெஜஸ்டிக்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் என்னை இட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ ஒத்துக்கிறா. ஏன்னா இவ கேட்டா, நான் எதுவும் இல்லை, நான் எதுவும் தப்பு பண்ணல, நீங்கள் உண்மையாக சொல்லுங்கள் அப்படின்னு. ஆனால் நான் பண்ண முடியாது, உங்கள் அப்பாவை தப்பு பண்ணதா ஒத்துக்க சொல்லு, நீ ஒத்துக்கோ அப்படின்ற மாதிரி பேச இவளுக்கு செம காண்டாயிருச்சு. இவன் என்னன்னு தெரியல, ஜூ வந்து இந்த பக்கம் அவளை மீட் பண்ணலான்னு வர அப்படியே வந்து ஹீரோயின் தடுத்து கூட்டிகிட்டு போயிடுறான். சரின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம ஹீரோயின் தடுத்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்க நம்ம ஹீரோ உள்ள அப்படியே வழிமறிச்சு, ஜூ கொஞ்சம் அவங்ககிட்ட பேசணும், கொஞ்சம் இடம் விட முடியுமா அப்படின்னு கேட்க, சரி வந்து பேசி தொலை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவையும் ஹீரோயினையும் அந்த வண்டியில் உட்கார வச்சுட்டு இவன் வெளியே வந்துட்டாங்க. என்ன பண்ணி தொலைக்கிறது, ஒரு பொண்ணுக்கு ரெண்டு புருஷன் இருந்தால் இதுதான் நிலமை. அதுவும் ஃபஸ்ட்டு புருஷன் உயிரோடு இருக்கும்போது ரெண்டாவது புருஷன் கட்டிக்கிட்டு இதுதான் இன்னொரு நிலமை. அப்புறம் கேட்குறான், இங்கே பாரு இந்த சுச்சுவேஷன் எல்லாம் நீ ஹேண்டில் பண்ண தேவையே இல்லை, நீ ஏதோ ஒரு பிளானில் தான் வந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்க, எனக்கு நல்லாவே தெரியுது, 7 வருஷத்துக்கு முன்னையே நீ இதெல்லாம் பிளான் பண்ணிட்ட, அவங்கள ரிவெஞ்ச் எடுக்க தான் பண்ணிகிட்ருக்க, அது நல்லாவே தெரியுது, ஏன் ஆனால் இப்பவும் அப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஓகே தான், நீங்கள் கண்டுபிடிச்சதெல்லாம் பாதி மட்டும்தான் கண்டுபிடிச்சிருக்கீங்க, இருந்தாலும் அவங்க என்னுடைய மாமியார், இருந்தாலும் இது என்னுடைய ஃபேமிலி, நான் இருக்கிற வரையும் ஒன்றும் பண்ண முடியாது, அப்படியே விழுந்தாலும் என்னால் தான் இந்த ஃபேமிலி டவுன் ஆகணுமே கண்டி இது பண்ண முடியாது அப்படின்ட்டு இருக்க, லேடி லின்னை கொல்ல மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்க, அதுக்கும் வாய்ப்பு இருக்குது ஓகேங்களா, ஆனால் லேடி லின்னை காப்பாற்றுவேன் அப்படின்றத நான் வந்து வாக்கு கொடுத்துருக்கேன், அதனால தான் அவங்ககிட்ட போயிட்டு மெஜஸ்டிக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல சொன்னேன் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் பேச, ஹீரோ வந்து சரி இதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம், ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஹீரோயின் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். அங்கே பாரு எனக்கு எல்லாம் தெரியும், நீ பிளான் பண்ணி தான் பண்ணுறேன்னு எல்லாம் ஒத்துக்கோ, ஏன்னா நீ பாதி தான் ஒத்துக்கோ அப்படின்றதெல்லாம் இல்லை, உண்மையிலேயே நீ பிளான் பண்ணி தான் பண்ணிகிட்ருக்க அப்படின்ற, உங்களுக்கு என்ன வேணும், நான் தானே வேணும், என்னுடைய ஜூ ஃபேமிலியை விட்டுருங்க, நான் உங்களுக்கு சர்வ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அவள் துணியை கேட்டு, இங்கே பாரு அவளுக்கே ஒரு கூச்சமாக இருக்குது, என்ன தான் அவள் பொண்டாட்டியாக இருந்தாலும் இப்போ அவள் இன்னொருத்தனோட பொண்டாட்டி, இப்போ என்ன பண்ணுறது, நீ இதெல்லாம் பண்ணாத அப்படின்றக்க. இது ஏன் அப்போ ஹீரோயின் அப்படி பண்ணுறான்னா, இப்படி பண்ணால் மட்டும்தான் ஹீரோ எதுவும் பேசாமல் வெளியே போவான், அதனால தான் அந்த இடத்துல இவ்வளோ நன்றி அப்படின்ற மாதிரி கண் கலங்கிக்கிட்டே இதெல்லாம் பண்ணுறதுக்கு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே இருக்க அப்படியே இந்த எபிசோடு முடியுதுங்க. கடைசியில் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்களா இல்லையானே எனக்கு தெரியாமல் கதையை முடிச்சிருவாங்க போல், அந்த அளவுக்கு ஃபீல் பண்ண வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் போக போக எபிசோட்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். நான் கண்ணில் தார தாரையாக தண்ணீர் விட்டது தான் அங்கே மிச்சம், அந்த மாதிரி இருக்குது. அதனால் எல்லோரும் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்ப்போம். பாய்.